என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. கம்பன் ராவணனுடைய முகம் பொலிந்ததை சொல்லுவான். ராமன் வந்து பார்த்தவுடன் அவனுடைய முகம் மும்மடங்கு பொலிந்தது என்று சொல்லுவான். அதே போல இந்த ராஜபாளையம் இன்றைய தினம் மும்மடங்கு பொலிந்திருக்கிறது. காரணம், ராஜாக்கள் அதிகமாக வாழ்கிற ஊர். ஊரின் பெயரும் ராஜாவிலே இருக்கிறது. இன்றைக்கு நடுவர் ஒரு பேரில் இருக்கக்கூடிய பட்டிமண்டப பேருடைய ராஜா ஐயா அவர்களும் சேர்ந்திருக்கிறார்கள். இப்படி சொல்லலாம், ராவணனுக்கு ராமனால் முகம் மும்மடங்கு பொலிந்தது, இந்த ஊர் கம்பனால் மும்மடங்கு பொலிந்திருக்கிறது என்று சொல்லலாம்.
ம்.
அந்த வகையிலே நல்லதொரு தலைப்பை கொடுத்திருக்கிறீர்கள். நாவீறு படைத்த நடுவர் உள்ளிட்ட மேடையையும் கம்பன் கழக தலைவர் உள்ளிட்ட அவையையும் அடியேன் வணங்கி மகிழ்கிறேன். இந்த மேடையிலேயே மிகவும் இளையவன் நான் தான். அதனால் முதலிலேயே ஏதாவது பிழை இருந்தால் மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு உரையை தொடங்குகிறேன். தலைப்பு கம்பனிலே பெரிதும் மிளிர்வது உறவின் அருமையே என்பதைத்தான் நான் பேச வந்திருக்கிறேன்.
அந்த ஸ்பீக்கரை திருப்பிட்டு இதை கொஞ்சம் ஸ்பீக்கர் மைக்குக்கு நேரம் இருக்கு.
இப்படி சொல்லலாம்.
ம்.
மகாபாரதம் என்ன தெரியுங்களா? மகாபாரதத்தில் உறவினர்களெல்லாம் அந்நியர்களானார்கள், ராமாயணத்தில் அந்நியர்களெல்லாம் உறவினர்களானார்கள்.
ம்.
அதனால் இது உறவின் மேன்மையை சொல்லக்கூடிய ஒப்பற்ற இலக்கியம்.
அருமை.
தொடக்க முதல் இறுதி வரை உறவுதான். ராமன் எதற்காக பயணம் பண்ணார்? ராமாயணம் என்று நாம் ஏன் சொல்லுகிறோம்?
ம்.
ஔவையார் சொல்லுகிறார், தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், சேயோடு தான் பெற்ற செல்வம் போம், ஆய வாழ்வு உற்றாருடன் போம், உடன் பிறப்பால் தோல்வலி போம், பொத்தாலியோடு எவையும் போம். பொத்தாலினா மனைவி, மனைவி போயிட்டா எல்லாமே போயிடும் என்று தமிழ் மூதாட்டி ஔவை சொல்லுகிறாள்.
ம்.
எவையும் போம் என்று சொன்னார்கள் அல்லவா? சீதை போனாள். அந்த சீதையை மீட்டெடுப்பதற்கான போராட்டம், அந்த உறவை ஈர்ப்பதற்கான போராட்டம் தான் கம்பராமாயணம் என்று சொன்னால், கம்பராமாயணம் முழுக்க உறவுகளால் தான் பின்னப்பட்டிருக்கிறது என்பதுதான் அடியனுடைய பொதுவான வாதம்.
ம்.
இல்லைங்க, எப்படி தொடங்குதுன்னு இப்ப நட்புல நீங்க கூனியை சேர்த்துக்குவீங்களா சேர்த்துக்க மாட்டீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா
அது அவங்க பேசுவாங்க, நீங்க ஏன் இப்பவே ஆள் சேர்க்குறீங்க?
ஆனா நான் நீங்க சேர்த்துக்குங்க சேர்த்துக்காம போங்க, நான் சேர்த்துக்கிறேன். அவ எப்படி வந்தவ அப்படின்னா, கைகேயோட இலவச இணைப்பா வந்தவன். பாருங்களேன், ஒரு காலத்துல பொண்ணு கொடுக்கும் போது தோழியும் கூட சேர்த்து கொடுத்துருக்காங்க. இப்ப பொண்ணே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அவரவருக்கு அவரவர் கவலையா? ராமாயணமாவது பாரதமாவது பொண்ணை கொடுங்கப்பா.
அவ என்ன பண்றா? காப்பிய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா உறவினுடைய மேன்மையை சொல்லித்தான் காப்பியம் நகர்கிறது.
ம்
எப்படி அப்படின்னு கேட்டா, இவளுக்கு தன்னுடைய வேலையை பார்த்துக்கணும். ஆனா என்ன சொல்றா கைகேயி கிட்ட அப்படின்னா, உன்னுடைய மகனுக்கு அரசாட்சி இல்லாமல் போய்விடும் அப்படின்னு மகன் என்கின்ற உறவை முன்வைக்கிறாள்.
ம்
என்ன சொல்றாங்க தெரியுங்களா? சிவந்தவாய் சீதையும் கரிய செம்மலும் நிவந்த ஆசனத்தின் இருப்ப நின் மகன் அவந்தனாய் வெறுநில திருக்கலான போது உகந்தவாரின் இதற்கு உறுதியார் என்கிறான். உன்னோட மகன் தெருவில் நிற்பான்ப்பா, ராமன் அரியணை ஏறிட்டு என்ன பண்ணுவாய் அப்படின்னு சொல்லி மனசை மாற்றுகிறாள். அப்ப உறவை வைத்துத்தான் நட்பு கூட தவறு செய்திருக்கிறது. உறவு தவறு செய்யவில்லை செய்திருக்கிறது என்று சொல்லவில்லை, நட்பு தவறு செய்திருக்கிறது.
ஐயா, அந்த மைக்கு
இதே பாருங்க, கைகை எப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுத்த ஒரு காலத்துல, ராமனை பயந்த எனக்கு இடருண்டோன்னு சொன்னவன் அவ வாயிலேயே வாயில வருது பாருங்க.
ம்
எப்படி எனக்கு என்னுடைய மகன் அரசாள வேண்டும், ராமன் காட்டுக்கு போக வேண்டும் என்று சொல்ல, அந்த இடத்திலும் தசரதன் உறவைத்தான் சொல்லுகிறான். நின் மகன் ஆழ்வான், நீ இனிது ஆழ்வாய், ஆளுதி தந்தேன் உரைகுன்றேன், என் மகன் என் கண் என் உயிர் எவ்வுயிர்க்கும் நன்மகன் இந்நாடு இரவாமை நய. அந்த இடத்துல உறவைத்தான் சொல்றாங்க. ஏ அது என்ன எவ்வுயிர்க்கும் நன்மகன்? தனக்கு மகன் சொல்லிட்டு போக வேண்டியதானே. அது என்ன எவ்வுயிர்க்கும் நன்மகன் என்று கேட்டால், இந்த ஒரு வரியில் தொடங்கி கம்பராமாயணம் முழுக்க உறவுதான் மேம்பட்டிருக்கிறது. எப்படின்னு கேட்கலாம். இப்ப ராமன் போற வழியில உறவுகளை சேர்த்துக்கிட்டே போனார். போற வழியில எல்லாம் உறவுகள் அதிகமாக சேர்த்துக்கிட்டே போனார். போற வழியில பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், அகலிகை சாப நீக்கப்படல் எல்லாத்துக்கும் தெரியும். அகலிகை சாப நீக்கிறதுக்கு அப்புறம் நன்றி வணக்கம் உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன் சர்வலோக சுகினோ பவந்துன்னு சொல்லலாம், இல்லைன்னா தீர்க்க சுமங்கலி பவ ஏதோ ஒன்று சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு அவளுடைய திருவடியிலே பணிந்து போது நீ அன்னைன்னு சொல்லி தாயாக வணங்குகிறார்.
ம் ம்
யாரையெல்லாம் தாயாக வணங்க வேண்டும் என்று தமிழ் சொல்லுகிறது. தன்னுடைய தாயை தாயாக வணங்க வேண்டும். பல பேர் தாயே தாயா வணங்குறது இல்லை. தனக்கு பெண் கொடுத்த மாமியாரை தாயாக வணங்க வேண்டும்.
ம்
அதே போல குருவினுடைய பத்தினியை தாயாக வணங்க வேண்டும்.
ம்
தான் வழிபடக்கூடிய ஆண்டவனுடைய மனைவியை தாயார் என்றும் அம்பாள் என்றும் வணங்க வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் நம்முடைய ராமன் அதையெல்லாம் கடந்து போகிற வழியிலே வரக்கூடிய அத்தனை பெண்மணிகளையும் தனக்கு தாயாக்கி கொண்டான் என்று சொன்னால், அதிலே முதலாவதாக தாயுறவாக வரக்கூடியவள் யார் என்று கேட்டால் அகலிகை.
ம்
போது நீ அன்னை என்று வணங்குகிறான். அதுக்கப்புறம் சபரிய அன்னைன்னு வணங்குறான். அதுக்கப்புறம் சடாயி அப்பான்னு சொல்றான். குகன் வர்றான். குகன் வந்த உடனே யார்ரா நீ அப்படின்னு கேட்கும்போது நாவாய் வெட்டுவன் நாயடியேன் நாயின்னு சொன்னான். ஆனா இலக்குவன் போய் ராமன் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணும் போது நாய் என்று சொல்லாமல் தாயினும் நல்லன் என்று சொல்லி உறவை சொல்லித்தான் அறிமுகப்படுத்துகிறான் என்று சொன்னால் கம்பராமாயணம் முழுக்க மின்னி மிளர்வது உறவு உறவுதான்.
ம்
இன்னும் கூட சொல்லலாமே, திரிசடை நட்பு என்று சொன்னீர்கள். திரிசடையை கூட சீதா பிராட்டி தாய் என்று மூன்று இடத்திலே சொல்லி இருக்கிறாள்.
ம்.
இப்படி கம்பராமாயணம் முழுக்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் உறவினுடைய மேன்மைதான் எல்லா இடத்திலும் மின்னி மிளிர்கிறது என்று சொன்னால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உறவுதான் ராமனுக்கு உண்மையான புகழை வாங்கி கொடுத்தது. நட்பு தவறுதான் செய்தது. எப்படின்னு கேட்கலாம். ஒரு நட்பை சொல்றேனே, ராமனை பத்தி படிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமருக்கு நல்கும் தனிப்பெரும் பதம் சொல்றோம் இல்லையா?
அப்படியா சொல்லுவாங்க? இல்ல இல்ல, இவ்வளவு கோபமாவா சொல்லுவாங்க? உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை மற்றும் தம்மையே தமக்கு நல்லும் தனிப்பெரும் பதத்தை அப்படி சொல்லுவாங்க.
அப்படி சொல்லுவாங்க.
நீங்க ஏதோ அழுத்திட்டீங்களேன்னு.
அந்த பதத்தை ரொம்ப அழுத்தி பிடிக்கணும்னு பிடிக்கிறேன். இல்ல, ராமனை பற்றி சொல்லுகிற போது அப்படி போற்றுவார்கள். ஒரு ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் அப்படின்னு மூன்று புகழை சொல்லுவார்கள். ஆனால் ஒரு புகழை குறைத்த பெருமை நட்பு கொண்டு.
ம்
சுக்ரீவனுடன் நட்பு வச்சுக்கிட்டாங்க. அந்த நட்பு வைத்துக் கொண்டதன் காரணமாக ராமனுடைய வில் எங்கும் நிற்காது. வில் பவர்ல சிறந்தவர் ராமன். சொல்லுக்கும் கடிய வேக சுடுசரம் கடிய சம்பல் அல்லுக்கும் நடத்தினால் மேல் விடுதலும் வைரக்குன்ற கல்லுக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கடந்து கல்லா புல்லருக்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே அப்படின்னு சொல்லி அவருடைய வில் வேகத்தை சொல்லுவார்கள்.
ம் ம்
அந்த வில்லை
அவர் ஏன் வேகமா சொல்றான்னு இப்பதான் தெரியுது. அவர் வேகமா சொன்னாதான் நீங்க கை தட்டுறீங்க, விளக்கமா சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
அந்த வில் வேகத்தையும் கூட சொல் வேகத்துல சொல்லுங்கிறதுக்காக சொல்றேன்னு வச்சுக்கங்களேன்.
ம்
அந்த வில்லை, அந்த அம்பை தடுத்து யாராலும் நிறுத்த முடியாதாம்.
ம்
ஆனால் ஒருவன் தடுத்து நிறுத்தினான். எப்படி ஆங்கில இலக்கியத்திலே you to Brutus என்று கேள்வி கேட்டானோ அதை போல சக்கரவர்த்தி திருக்குமாரனாக விளங்கக்கூடிய ராமனை பார்த்து, ராமா நீயாடா இப்படி பண்ண என்று அந்த வாலியால் எதிர்த்து கேள்வி கேட்டு ஒரு வில் என்ற சொல்லிலிருந்து ஒரு படி ராமனை கீழே இறக்கிய பெருமை நட்பைத்தான் சார்.
ம் ம்
இதை மறுக்க முடியுமா? தாமல் சரவணன் மறுக்க வேண்டும்.
இல்ல வருவாரு, அப்ப சொல்லுவார்.
அப்படி ராமனுடைய சௌலபியங்களிலே ஒரு ஒரு தன்மையை குறைத்திருக்கிறார். இப்படி உறவு உறவு நன்மைதான் செய்கிறது. ஆனால் எந்த இடத்துல தெரியுமா? அப்ப கூட வாலி என்ன சொன்னான் தெரியுங்களா? வாலியினுடைய மனைவி சொல்றா, ராமன் வந்திருக்கான் உன்னை கொல்றதுக்காக. ராமன் வந்திருக்க மாட்டான், அவன் உறவினுடைய பெருமையை தூக்கி பிடிக்கிறவன். எம்பியும் யானும் முற்றெதிர்ந்த போதில் அம்பிடை தொடுக்குமோ அருளின் நாளியான். அவன் தம்பிக்காக நாட்டை கொடுத்துட்டு வந்தவன், என் தம்பிக்கும் எனக்கும் இருக்கிற பிரச்சனையில கண்டிப்பாக அம்பை எடுக்க மாட்டான் என்று வாக்குறுதி கொடுத்தவன் வாலி. அந்த வாலியை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு ராமனை அந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு உருவாக்கியவர் யார் என்று கேட்டால் சுக்ரீவன் என்று சொல்லக்கூடிய ஒரு நட்பு என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மட்டுமல்ல பெரியவர்களே, ஒரு பாட்டு ராமன் இங்க அடுத்த வாரம் கூட சொல்ல, அந்த குகனோடு மைவரானே முன்பு பின்பு குன்று சொல்வான் மகனோடு மறுவரானே என்கிற பாட்டு சொல்லுவார்கள். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நண்பர்கள் நண்பர்கள் என்னன்னு சொல்றாரு, சகோதரர்கள் சொல்றார். குகனுடும் ஐவரானேம், முன்பு பின்று சொல்வான் குறை மகனுடும் அறுவரானேம் அப்படின்னு சொல்லி கடைசியில விபீஷணனோட புகழரும் காணம் தந்து புதல்வரால் பொலிந்தான் எந்த எல்லை நுந்தை.
நுந்தை நுந்தை
எந்தைனா எங்க அப்பா அர்த்தம், நுந்தைனா உங்க அப்பா அர்த்தம். அப்ப அப்பா சம்பாரிச்சு வச்ச சொத்தும் கூட உனக்கு இருக்கிறான்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி தன்னை சகோ அதாவது நட்பை சகோதரனாக மாற்றிக்கொண்டார். இப்ப எம்எல்ஏவா இருக்கிறவரு அமைச்சராக உயர்ந்தால் அமைச்சர் பதவி தானங்க பெருசு.
அருமையா.
எம்எல்ஏ பதவிங்கிறது நட்பு,
அமைச்சர் கிடைக்கலன்னு தானே வேணாம்ன்றாங்க.
அமைச்சர் பதவிங்கிறது உறவு. அப்படி நண்பர்களாக வந்தவர்களை கூட உறவினர்களாக மாற்றிய பெருமை ராமனுக்கு உண்டு என்று சொன்னால் கம்பராமாயணத்தில் பெரும்பான்மையாக இந்த உறவினுடைய மேன்மைதான் மிளர்கிறது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மட்டுமல்ல, இந்த ஊருக்கு பக்கத்து ஊர் ஒரு தாவரத்தினே தாவரத்தின் தாழ்வாரத்திலே பிறந்து ஆழ்வாராக உயர்ந்த ஆண்டாள் நாச்சியார் பாடுகிறார். என்ன சொல்றாங்க? குறையொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் எமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது.
ம்
எத்தனையோ உறவுகள் இருக்காம் வாழ்க்கையிலே, இரண்டே உறவுகள் தான் நிதர்சனம். கம்பராமாயணம் என்பது சரணாகதி தத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் இலக்கியம். ரெண்டே ரெண்டு உறவு தான், ஒன்று ஜீவாத்மா, இன்னொன்று பரமாத்மா. அந்த ஜீவாத்மா, இந்த ஜீவாத்மாவானது அந்த பரமாத்மாவுடன் கலக்கின்ற மாபெரும் ஒரு பயணத்தை சொல்லக்கூடிய இலக்கியமாகத்தான் கம்பராமாயணம் இருக்கிறது. அப்படி அதற்கு ஒரு இக்கட்டு வருகிற போது ராமன் பட்ட பாடு பெரும்பாடு. வீடணன் வந்து நிற்கிறான். வீடணன் வந்து நிற்கிற போது அந்த ஆலோசனை கூட்டத்திலே எல்லாரும் சரி, ஒவ்வொருத்தரும் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். குறிப்பாக நட்பினால் தன்னுடைய அண்ணனுக்கு துரோகம் பண்ணி வந்த நண்பனாக விளங்கக்கூடிய சுக்ரீவன் சொல்கிறான், தகைய தகையுறு தம்முனை தாயை தந்தையை மிக ஒரு குறைவரை உலகின் வேந்தனை பகையுற வருதலும் துறந்த இப்பண்பு நகையகோ நகையுறல் அன்றியும் நயக்கற்பாலதோ. அண்ணனுக்கு துரோகம் பண்ணி வன்றான், அவனுக்கு எப்படி இடம் கொடுக்கறதுன்னு சொல்லி சுக்ரீவன் சொல்றான். தப்புதானே? அப்படி இருக்கிற போது சொல்லின் செல்வனாக விளங்கக்கூடிய ராமனை பா ராமன் அனுமனை பார்க்கிறார். கண்டவங்க பேச்செல்லாம் கேட்கக்கூடாது ராமா, உண்மையை கண்டவங்க பேச்சை கேட்கணும். நான் இலங்கையை போய் கண்டவன், எல்லா வீட்டிலும் ஈமப்புகை வந்து கொண்டிருந்தது, இவன் வீட்டில் மட்டும்தான் ஓமப்புகை வந்து கொண்டிருந்தது.
ஹோம புகை. ம்
இவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி விபீஷணனை அழைத்து விபீஷணாழ்வார் என்று உயர்கிற பட்டத்தை தருகிற தருவதற்கு வாய்ப்பாக அமைந்தவர் யார் என்று கேட்டால் அனுமன். காரணம், சரணாகதி என்பது கம்பராமாயணம் முழுக்க வந்து கொண்டிருக்கிறது. அந்த சரணாகதி என்பது ஜீவாத்மாவானது பரமாத்மாவுடன் தொடர்பு கொள்வதுதான். அதை எடுத்துக்காட்டும் இலக்கியம் தான் கம்பராமாயணம் என்று சொன்னால் அது மிகையல்ல. கம்பராமாயணம் முழுக்க உறவினுடைய மேன்மைதான் விழுந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி அடியேனுடைய பேச்சில் சொற்பிழையோ பொருட்பிழையோ இருந்தால் பெரியோர்கள் குற்றங்களை குணங்களாக கொள்ளுமாறு வேண்டி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
அவருக்கு கொடுக்காமலே நாங்கெல்லாம் டீ சாப்பிட்டோம். அதை பத்தி கவலைப்படாமலே கொட்டி தீர்த்துட்டார். நல்லா பேசியிருக்கிறார் தம்பி. நீங்க நல்லா பேசினாரே இல்லையா?
நீங்க அப்பப்ப தூங்கிடாதீங்க, ஏன்னா அவர் அதுக்காக தான் அப்பப்ப எழுப்பி விடுறாரு. நைட்டு டிரைவிங்ல டிரைவர் திடீர்னு ஹார்ன் அடிப்பாரு, ரோட்ல எவனுமே இருக்க மாட்டான். எதுக்குடா ஹார்ன் அடிக்கிறாருன்னா அவர் தூங்காம இருக்கிறதுக்காக ஒரு ஹார்ன் அடிச்சுக்குவார். ஆமையா, இல்ல பாட்டு போடுவாரு. நம்ம வெறும் ரோட்ல எதுக்கு ஹார்ன் அடிக்கிறான்னு நம்ம முழிச்சு பார்த்தோம்னா அவர் தன்னை உசுப்பிக்கிறார். அது மாதிரி ஒரு தன்னை உசுப்பி ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார். செல்லும் இடமெல்லாம் எல்லாரையும் உறவாக பார்த்தவன் ராமன். போது நீ அன்னை. அவன் போய் அகலிகையை பார்த்து நீ அன்னைன்னு எதுக்கு சொல்றான்? அகலிகை அவன் கால் தூசு பட்டு கல் பெண்ணாக மாறியது. வடக்க ஒரு ராமாயணத்துல ஒரு கதை இருக்குன்னு ராமமூர்த்தி சார் சொன்னார். கங்கை கரையை கடக்கணும், கடக்கிறதுக்கு வாங்கிக்கம்மா டீ கொடுக்க தொப்பி போட்ட மொத ஆள் இவர் தான். எனக்கு தெரிய சோறு பரிமாறதான் தொப்பி போடுவாங்க, டீக்கே தொப்பி. பரவாயில்ல, ராஜபாளைய கம்பன்கிற எல்லாத்துலயும் ஒரு ஏற்பாடோட தான் இருக்கு. கரையை கடக்கணும். நாய்க்குகன் நாவாய் வேட்டுவன், ஆனா அவன் தாய்க்குகனாக மாறினான் இலக்குவன் பார்வையில. கரையில குகன் வந்து ராஜா, அவன் ஓடத்தை ஓட்ட மாட்டான். இப்போ ஒரு ஓடக்காரன் இருக்கிறானா, இது ஒரு கதை தான். இப்படியெல்லாம் ஒரு கற்பனை பண்ணி தான் கம்பனை வளர்த்துருக்குறாங்க. எழுத்தாளர் ஜெயமோகன் ஒரு பேச்சில் சொல்றாரு, பதினாறாம் நூற்றாண்டிலே தமிழகத்தில் நாயக்க மன்னர்களின் ஆட்சியில் ஊர் ஊருக்கு கம்பனை பேசணும்னு ஒரு உத்தரவே இருந்ததாம். நாயக்க மன்னர்கள் ஆட்சியில ஊர் ஊருக்கு அதற்காக அரசு பொருளை கொடுத்து அங்கங்க ஆட்களை கதாபிரவேசனம் கதா காலட்சேபம் பண்ண வச்சிருக்காங்க. ஏன்னா இது இன்னைக்கு நேற்று வந்ததுல kamban kazhagam, நம்ம நாற்பத்தி நாலு வருஷம் தமிழ்நாட்டுல பதினாறாம் நூற்றாண்டுல இருந்தே இது இருந்திருக்கு. அதனால ஆங்காங்கே கதைகளை சொல்றவங்க சொல்லியிருக்கிறாங்க. ராமன் போட்ல ஏற வர்றான் படகுல. அப்போ அந்த படகோட்டி நிறுத்தினான, நில்லு, ஏறப்படாது. எதுக்குன்னு அவன் கேட்டிருக்கான். வேணாம், உன் கால் தூசி பட்டு ஒரு கல் பொண்ணாயிடுச்சு, நானே ஒத்த படகு வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன், தூசி கீசி இருந்து இது பொண்ணாயிடுச்சுன்னா நான் எதை வச்சு வாழ்க்கை நடத்துறது?
அப்படின்னு கால்களை கழுவினானாம். அவன் நோக்கம் வந்து இது இல்லை, எப்படியாவது ராமனுக்கு பாதங்களை அபிஷேகம் பண்ணி அவனுக்கு ஒரு பாத சேவை செய்யணும்ன்றதா அந்த படகோட்டியின் நோக்கம். பாதங்களை கழுவினானாம். கழுவிட்டு வண்டியில ஏத்திட்டான். ஏத்தி அந்த கரைக்கு போன பிறகு ராமனுக்கு அவரை பிடிச்சு போச்சு. தன்னிடம் இருந்த ஏதோ ஒன்றை தட்சணையாக அந்த பயணத்துக்காக கொடுத்தானாம். இப்போ வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான். நான் அன்பா கொடுக்குறேன் வாங்கிக்கோ. ஒரே தொழிலை செய்பவர்கள் அதே சர்வீஸுக்கு காசு வாங்கக்கூடாதுன்னா. ராமனுக்கு பயங்கர ஆச்சரியம். நான் எப்படா படகு ஓட்டினேன், நீ இன்னைக்கு படகு ஓட்டிக்கிட்டு இருக்க, நான் ராஜா. சொன்னானா, நான் இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு மனிதர்களை சேர்க்கிறேன், நீ இந்த மண்ணிலிருந்து பிறவி பெருங்கடலை நீந்த வைக்கிறாய், கடக்க வைக்கிறாய், உங்ககிட்ட நான் எப்படி காசு வாங்குறதுன்னு ஒரு படகோட்டி சொன்னதா ஒரு கதை இருக்கு. தம்பி குகன்ல இருந்து அகலிகையிலிருந்து சபரி, ஜடாயு, ஜடாயுவை தந்தையாக்கினார். இதெல்லாம் சொல்லி தாயினும் நல்லன்னு சொன்னதை சொல்லி கடைசியா முடிச்சார் பாருங்க. அரசியல் பார்வை, எம்எல்ஏ அமைச்சர், அமைச்சர் ஆகிற வரைக்கும் அவர் வந்தா என்ன சொல்லுவாங்க? எம்எல்ஏ வர்றாரு. அமைச்சர் ஆன பிறகு அவர்கிட்ட போய் என்ன எங்க ஊர் எம்எல்ஏ எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு பாருங்க. அன்னைக்கு தான் உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவாங்க, வேற எதுவும் சொல்லுவாங்க. எந்த அமைச்சரையாவது நீங்க எம்எல்ஏவா இல்லைன்னா அமைச்சரா இருக்க முடியாது. ஆனா எம்எல்ஏன்ற ஒரு பதவி வந்த பிறகு, அமைச்சர்ன்ற பதவி வந்த பிறகு எம்எல்ஏன்றது பேசப்படவில்லை. நாங்க அப்படித்தான் அமைச்சராக்குறோம் அப்படின்னு இருக்கிறார். அரசியலுக்கு வந்துருவார். பேச்சாளர்கள் அரசியலை கூப்பிட்டுறாங்க, இல்லை இவங்களே போயிடுறாங்க. எங்களை மாதிரி நடுநிலைமையா இருந்தா இல்லைன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது வேற பெரும் பிரச்சனை. உண்மையிலேயே ஏதாவது ஒரு சைடு போயிடுறது பிரச்சனை இல்லை. நடுநிலைமையா இருந்தோம்னா திட்டுறான், இவனும் திட்டுறான் அவனும் திட்டுறான். இவரு பேச்சுத்துறையில திறம்பட பேசி எல்லாரது நன்மதிப்பையும் பெற்றிருக்கிறார். அணியை சிறப்பாக தொடங்கி இருக்கிறார். இப்போ தம்பிக்கு இன்னொரு தம்பி தாமல் சரவணன் அவர்கள். நட்பே வாங்க தம்பி.